தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பின்னர் ஹீரோவாக மாறிய நடிகர்களுள் ஒருவர்தான் vijaykumar. சிக்ஸ்டீஸ்களில் ஸ்ரீவள்ளி, மகாவீர பீமன், தாயே உனக்காக ஆகிய படங்களில் சைடு ஆர்டிஸ்டாக நடித்த அவர் இதனைத் தொடர்ந்து பொண்ணுக்கு தங்க மனசு என்கிற திரைப்படத்தின் மூலம் செவன்டீஸ்களில் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தை தொடர்ந்து மாணிக்க தொட்டில், அவள் ஒரு தொடர்கதை, தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் போன்ற பல படங்களில் குணச்சித்திர வேடத்தில் நடிக்க துவங்கினார். இந்த நிலையில் இவருக்கு ஐந்து மகள், ஒரு மகன், பதினைந்துக்கும் மேற்பட்ட பேரன் பேத்திகள் மற்றும் அவர்களின் பிள்ளைகள் என இவருடைய குடும்பம் ஒன்று சேர்ந்தாலே இந்த இளம் கொண்டாட்டங்களால் களைகட்ட துவங்கிவிடும். அதேபோல் எந்த ஒரு கொண்டாட்டம் என்றாலும் அதனை தனித்துவமாக கொண்டாடி வருவதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். குறிப்பாக திருமணமாகி வெளிநாட்டில் செட்டிலான vijaykumar முத்துக்கண்ணுவின் இரண்டாவது மகளான anitha vijaykumar கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னையில் வந்து செட்டிலானார். இந்தியா வந்த கையோடு புதிய வீடு ஒன்றை வாங்கி அதற்கு கிரகப்பிரவேசம் செய்வதோடு தன்னுடைய மகளின் திருமண நிச்சயதார்த்தையும் அன்றைய தினமே செய்து முடித்தார். பின்னர் சுமார் ஆறு மாதங்கள் தன்னுடைய மகளின் திருமணத்திற்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்த anitha vijaykumar இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தன்னுடைய மகளின் திருமணத்தை சிறப்பாக செய்து முடித்தார். இதனைத் தொடர்ந்து தன்னுடைய மகளுக்கு பல முறை ரிசப்ஷன் செய்து அழகு பார்த்த anitha vijaykumar தன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் விசேஷங்கள் மற்றும் எங்கு வெளியில் சென்றாலும் அது குறித்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருவதால் இவருக்கு இன்ஸ்டாகிராமில் ஏராளமான ஃபாலோவர்ஸ் உள்ளனர். அந்த வகையில் தற்பொழுது தன்னுடைய அம்மா முத்துக்கண்ணு, தங்கை பிரீதா, அருண் விஜயின் மனைவி ஆர்த்தி, அருண் விஜய் மகள் மகன், அக்கா கவிதாவின் மகள் உள்ளிட்ட அனைவருடனும் anitha vijaykumar இந்த ஆண்டு ஓணம் பண்டிகையை கொண்டாடியுள்ளார். இது குறித்த புகைப்படங்களை அனிதா தற்பொழுது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள நிலையில் ரசிகர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த புகைப்படங்கள் வெளியிட்டு கடந்த இருபது ஆண்டுகளாக கத்தாரில் வாழ்ந்தபோது எனது தோகா குடும்பத்துடன் ஓணம் பண்டிகையை கொண்டாடியிருந்தேன். நான் இந்தியாவிலிருந்து சென்றதால் என்னால் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. இந்த வருடம் சென்னையில் என்னுடைய அழகான குடும்பத்துடன் ஓணம் கொண்டாடி மகிழ்ந்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். இந்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாக பார்க்கப்பட்டு வருவது ஒருபுறம் இருந்தாலும் அருண் விஜயின் மகள் பூர்வியின் லேட்டஸ்ட் லுக் அனைவரையும் கவர்ந்துள்ளது. எளிமையான சுடிதாரில் ஃப்ரீ ஹேர் ஸ்டைலில் ஹீரோயின் போல் இருப்பதாக தங்களுடைய கருத்தை தெரிவித்து வருகின்றனர் ரசிகர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.